அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் My V three ads join பண்ணதுக்கப்புறமா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தர் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்க்கில் நீங்களே க்ரியேட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அவங்களே க்ரியேட் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்பில் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இந்த மாதிரி வந்துடும். இந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு போகாது. இந்த டேஷ்போர்டை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த சைடு பார்த்தீங்களா அவங்களே மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு வீடியோ ப்ளே ஆகும். அதாவது அந்த அன்றைக்கி உள்ள என்ன அட்வர்டை என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கம்பெனியிலேருந்து அந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஆகும். அந்த வீடியோ ப்ளே ஆகும்போது மட்டும் உங்களுக்கு இடையில இடையில வீடியோ பார்த்து கொண்டு இருக்கலாம்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதுக்கு நீங்கள் எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுக்காம விட்டுட்டிங்கன்னா அந்த வீடியோ ஃபஸ்ட்டு ப்ளே ஆகும். அதனால் கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு வீடியோவை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து எஸ் கொடுத்துக்குங்க. அந்த வீடியோ முடிகிற வரைக்கும் கரெக்டாக பாருங்கள். ஏன்னா முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எஸ் கேட்கும். அந்த எஸ் கொடுக்காம விட்டிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு திரும்ப ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஆகும். கடைசி அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களான்னு கேட்கும். அதுக்கு எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வர ஆரம்பிச்சிடும். அந்த வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் டேஷ்போர்ட்னு வந்துடும். அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே ஆக ஆரம்பிக்கும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ப்ளே ஆகி முடிச்சதுக்கப்புறமா கீழே ஒரு கேப்சா வரும். அந்த கேப்சா என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான அமௌண்ட் உங்களுக்கு உடனே ஆட் ஆகிடும். இந்த மாதிரி கேப்சா வந்துடும். அந்த கேப்சா என்னென்னலாம் இருக்குது அதேமாதிரி நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே போதும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த ஆடுக்கான அமௌண்ட்டு அஞ்சு ரூபா ஆட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நீங்கள் உள்ளே வந்து லாகின் பண்ணி ஆடு பார்க்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமாவே ஃபஸ்ட்டுலாம் நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறது இது இந்த ஒரே வீடியோவில் சொல்லிடலாம். இப்போ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய Pan கார்டை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். Pan கார்டு அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து அமௌண்ட் வித்ட்ரா பண்ண முடியும். அதுக்கு இந்த ப்ரொஃபைல் இருக்குன்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரொஃபைலுக்குள்ளே போங்க. இந்த பென்சில் சிம்பிள் இருக்குது பாருங்கள், இந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணுங்கள். கீழே லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா Pan கார்டு நம்பர் இமேஜின் இருக்கும். அந்த Pan கார்டு நம்பரை அதில் உங்கள் Pan கார்டு இருக்கிற நம்பரை என்ன என்ன கேபிட்டல் இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஃபைல் கேட்கும். அதாவது ரெண்டு எம்பிக்குள்ளே வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ அது நீங்கள் மேக்ஸிமம் ஒரு டூ எம்பி. நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ வந்து மேக்ஸிமம் இப்போ அஞ்சு எம்பி ஆறு எம்பிக்கு மேலே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தருக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் Pan கார்டை சென்ட் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு திரும்ப அவங்களை உங்களுக்கு திரும்பவும் சென்ட் பண்ண சொல்லுங்கள். அந்த அந்த இமேஜை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து Pan கார்டு வந்து அப்டேட் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறது. அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் இந்த டேஷ்போர்டுக்குள்ளே போங்க. கீழே பார்த்தீங்கன்னா வாலெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாலெட்டில் வந்து இந்த வாலெட் டச் பண்ணுங்கள். இதில் ஆட் வாலெட்ஸ்ன்னு இருக்கும். இந்த ஏழு ஆட் வாலெட்ஸ் டச் பண்ணிக்கிங்க. இதில் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் காட்டும். நான் நாலு டைம் அமௌண்ட் வாங்கிட்டேன். பஞ்சாயிரம் டைம் எனக்கு வித்ட்ரா கொடுக்கணும். அது தனி வீடியோவாக போட்டுருவோம். இப்போ வந்து ரிக்வெஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு போடுறீங்க, நானூற்றி என்ன நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு ரூபாயை விட்டுட்டு என்ட்ரி பண்ணிக்கிங்க. உங்கள் bank account number, confirm, I F S C code, mobile number. நீங்கள் இந்த மொபைல் நம்பர் போட்டீங்க, அதாவது நீங்கள் அந்த ஆப் ஓப்பன் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை போடுங்க. அதுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கும். இந்த இடத்துல வந்து இதே மாதிரி இப்போ ஆரஞ்சு கலரில் இருக்கும், இந்த டிக் வந்துருக்காது. அது வந்து ஒன் வீக் உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் ஏ வித்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் வீக் அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இது Myv three ads வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் மெம்பர், அதாவது நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கட்டாமல் உள்ள ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி அஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஐம்பது ரூபா வந்துட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் நூறுரூவா அதில் ஜா சேர்த்தீங்க, ஏடு பார்த்து உங்களுக்கு நூறுரூவா வந்துருச்சு, வாலெட்டில் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எஸ்ஜிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. அதே வந்து நீங்கள் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் உடனே பிஎம் ஆயிடலாம். இல்லை நான் அமௌண்ட்டு கட்டாமல் நான் பிஎம் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஒன்பது பேர் எஸ்ஜி ஆனாங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கட்டாமல் நீங்கள் டேரெக்டாக பிஎம் ஆகிக்கலாம். முந்நூற்றி அறுபது ரூபா கட்டாமலே நீங்கள் பிஎம் ஆகிருக்கலாம். அதுக்கு வந்து அந்த ஒன்பது பேருமே கரெக்டாக வீடியோ அஞ்சு டெய்லி அஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணிட்டு பத்து நாள் கழிச்சு அந்த ஐம்பது ரூபாய் வித்ட்ரா பண்ணிவிட்டு மறுபடியும் டெய்லி வீடியோ ஆடு பார்த்து அவங்களும் எஸ்ஜி ஆயிருக்கணும். எஸ்ஜி அந்த மாதிரி ஒன்பது பேர் எஸ்ஜி ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பிஎம் ஆகிக்கலாம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா இதில் உங்களுக்கு அமௌண்ட் வேணும், நான் அதில் ஆட் பார்த்துக்க என்னால் அமௌண்ட் இருக்குது, நான் கட்டி ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உடனே முந்நூற்றி இருபது ரூபா கட்டினீங்க அப்படின்னா உடனே பேசிக் மெம்பர் ஆயிடலாம். அதுக்கடுத்து இல்லை எனக்கு இதை விட அமௌண்ட் டெய்லி எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மூவாயிரரூவா கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுக்கு சில்வர் பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது டெய்லி உங்களுக்கு பன்னெண்டு டெய்லி ஏழு ரூபா கொடுத்துருவாங்க. சில்வர் பிளானை ஜாயின் பண்ணிங்கன்னா கட்டி ஜாயின் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி பன்னெண்டு ரூபா கொடுத்துருவாங்க. அதில் அந்த பன்னெண்டு ரூபாய்ங்கிறது வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் எந்த ஒரு யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி பன்னெண்டு ரூபா. அதுவே உங்களுக்கு கீழே சில்வர் மெம்பர்லேயே யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அஞ்சு ரூபா ஆட் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் சில்வர் பிளான்லேயே மூவாயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணுங்க, டெய்லி எழுபத்தி ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கோல்டு பிளானு, அதுக்கு வந்து நீங்கள் முப்பதாயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணணும். அந்த மாதிரி முப்பதாயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி நூற்றி இருபது ரூபா. இதுலேயும் வந்து நானூற்றி இருபது ரூபா வரைக்கும் டெய்லி ஏர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே நீங்கள் ரெஃபர் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. என்னால் நிறையா பேர்த்த ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இதில் எந்த பிளானில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Next diamond plan diamond plan அதுக்கு வந்து அறுபதாயிரரூவா கட்டணும். நெக்ஸ்ட் வந்து க்ரௌனு, அது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு, அதாவது சீலிங் பேசிக் அமௌண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சீலிங் அமௌண்ட்டுன்னு இருக்குது, ரெண்டு அமௌண்ட்டுமே இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த அமௌண்ட்டில் உங்களால் கட்டி ஏர்ன் பண்ண முடியுமோ நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் விருப்பம் தான். அமௌண்ட்டு கட்டி ஏர்ன் பண்ணுறதும் ஏர்ன் பண்ணாதும் உங்கள் விருப்பம் தான். ஆனால் அதில் வந்து பேசிக் மெம்பராக உள்ளே வந்துட்டீங்க, ஓப்பனிங் மெம்பராக உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டெய்லி அஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. நீங்கள் முந்நூற்றி இருபது ரூபா கட்டினீங்க, கட்டுறதும் கட்டாதும் உங்கள் இஷ்டம் தான். கட்டுறதுனா அதில் முந்நூற்றி இருபது ரூபா கட்டி பேசிக் மெம்பரில் நீங்கள் ஜாயின் பண்ணி வீடியோ பார்க்கலாம். My V three ஆட்ஸில் மூணே ஸ்டெப் தான். நீங்கள் ஜாயின் பண்ணணும், டெய்லி வீடியோ பார்க்கணும், உங்கள் Pan card update பண்ணியிருக்கணும், வா டே மந்த் மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது இதில் இதுதான், வேறு எந்த ஒரு ப்ரா ப்ராசஸிங்குமே கிடையாது. இதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு இருக்கிற உங்களுக்கு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இதில் லெவல் இன்கமும் இருக்குது. ஒரு மூணு பேர்த்த உங்களுக்கு கீழே பிஎம் வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நான் பதினஞ்சு ரூபா, ரெண்டாவது நாற்பத்தஞ்சு ரூபா, அந்த மாதிரி மொத்தமாக ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கேஷ் ப்ரைஸு, அப்புறம் எல்லா ப்ரைஸும் சேர்த்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வந்துடும் உங்களுக்கு. அதாவது டாக்குமெண்ட்டில் ஹவுஸு இந்த மாதிரி எல்லாமும் சேர்த்து உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு அம்மா இதில் தருவாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறதான் உங்கள் உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். இதில் நீங்கள் நிறையா பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அந்த சீக்கிரமாகவே அந்த அந்த பன்னெண்டு லெவலையும் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இப்போ நான் எஸ்ஜி ஒன்னில் இருக்கேன். ஏன்னா கீழே யாராச்சும் இன்னும் மூணு பேர் அவங்க யாராவது மூணு பேர் யாராச்சும் எஸ்ஜி ஒன் வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் எஸ்ஜி டூவாக மாறிடலாம். அந்த எஸ்ஜி ஒன் எஸ்ஜி டூ மாறுறதுக்கு வந்து கீழே லாஸ்ட்டில் போங்க. அந்த டேஷ்போர்டுக்குள்ளே போயிட்டு ப்ரொமோஷன் பாக்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோஷனுக்குள்ளே போங்க. ப்ரொமோஷன் பாக்ஸுக்குள்ளே போங்க. ப்ரொமோஷன் பாக்ஸுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு கீழே வந்து மூணு பேர் இருப்பாங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு கீழே யாராச்சும் பிஎம் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு யூசர் நேம் ஐடியை போட்டு சப்மிட் கொடுங்க. ரெண்டாவது யார் ஆயிருக்காங்க அவங்களோட யூசர் நேம் சப்மிட்டு. மூணாவது தான் உங்களுக்கு கீழே நூறு பத்து பேர் இருந்தாங்கனாலும் யாராச்சும் ஒரு மூணு பேர் உங்களுக்கு பிஎம் ஆயிருந்தாலே போதும். இந்த மூணு பாக்ஸ் இதுலேயும் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஜி ஒன் ஆயிரலாம். உங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அதாவது எஸ்ஜி ஒன்றுக்கு வந்து பதினஞ்சு ரூபா உங்களுக்கு அமௌண்ட் உடனே கொடுத்துருவாங்க. என்னோட பாருங்கள், ஃபஸ்ட் அமௌண்ட்டு பதினஞ்சு ரூபா கிரெடிட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இதுக்குமே, அதாவது நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பனிங் மெம்பருக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் தர மாட்டாங்க. பட் பிஎம் ஆகும்போது உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரெஃபரல் இன்கம் வந்து தனியாகவே இருக்கும். டூர் வாலெட் தனியாக இருக்குது. கமிஷன் பாருங்கள், கமிஷனில் பாருங்கள், product wallet, pin wallet, cash wallet, redeem cash, இந்த மூணு இருக்கிறத நம்ம எது வேணாலும் இது பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் வாலெட்டில் நம்ம ஒருத்தரை ஜாயின் பண்ணி விட்டோம்னாலே நம்மளுக்கு மூணு ரூபா கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா, உங்களுக்கு கீழே யாராச்சும் ஒருத்தர் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வாலெட்டில் மூணு ரூபா கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கேஷ் கேஷ் வாலெட்டில் பாருங்கள், கேஷ் வாலெட்டில் ஒருத்தர் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா உடனே பதினஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு கீழே எத்தனை எத்தனை பேர் கீழே உங்களுக்கு கீழே இப்போ நீங்கள் பத்து பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க, அந்த பத்து பேருக்கு பத்து பேர் ஜாயின் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது யார் எங்கே ஐடி போட்டாலும் உங்களுக்கு ஒரு ரூபா இந்த மாதிரி ஒரு ரூபா உங்களுக்கு வந்து ஏட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு கீழே டேரெக்டாக ஜாயின் பண்ணும்போது முந்நூற்றி இருபது ரூபா கட்டி ஜாயின் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பதினஞ்சு ரூபா ஏட் ஆகும். அந்த மாதிரி பதினஞ்சு ரூபா ஏட் ஆகி நான் ஒருத்தருக்கு வந்து இது பண்ணியிருக்கேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் வித்ட்ரா பண்ணியிருக்கேன். அது போக நான் இதிலிருந்து பின்னும் வாங்கி கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு இதுக்கும் அப்படியே பின்னா பின்னா பின் வாலெட்லேருந்து பின்னு வாங்கி கொடுத்துருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு பின் வாலெட்டு, நீங்கள் உங்களுக்கு கீழே பிஎம்மில் இதில் இருக்கீங்களா, ஓப்பனிங் மெம்பர் இருக்கீங்களா, ஒருத்தரை ஜாயின் பண்ணி விட்டீங்களா உங்களுக்கு அறுபது ரூபா. அப்படிங்கும்போது பாருங்கள், இதாதிங்களா முந்நூற்றி அறுபத்தா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா இருந்துச்சு. நான் ரெண்டு பேர்த்துக்கு பின் வாங்கியிருக்கேன், இரநூத்தி எழுபது ரூபா இரநூத்தி எழுபது ரூபா பின் வாலெட்லேருந்து நான் பின் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் ஒருக்கா ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடு பார்க்குறதுக்கு அமௌண்ட்டு, ரெஃபரல் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு, அது இல்லாத உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட்டு, லெவல் இன்கம் அமௌண்ட்டு, அந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ஏகப்பட்ட அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் இதில் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணி பாருங்கள். பணம் கட்டுறது கட்டாது உங்கள் விருப்பம் தான். ஆனால் இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக ரெண்டு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு we three online டிவின்னு சொல்லிட்டு அதிலிருந்து அப்படியே நெக்ஸ்ட் இந்த இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. We three online TV இப்போ வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குது. இதுவும் இப்போ வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குது. பேமெண்ட் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Wallet wallet add வாலெட்டில் பாருங்கள், இது வரைக்கும் நாலு டைம் நான் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஓப்பனிங் நம்பர்லாம் ஜாயின் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு தான் கோல்டு பிளானில் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு ரூபா, அடுத்தது நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. இன்றைக்கி வந்து வித்ட்ரா போடணும். நாலாயிரத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா இருக்குது. இந்த அமௌண்ட் இனிமேல் வித்ட்ரா போட்டுருவேன். இப்போ வித்ட்ரா கொடுத்துருவேன் நான். சரி, ஃபுல் வீடியோ இப்போ போட்டுட்டு அதுக்கப்புறம் வித்ட்ரா கொடுத்துக்கலான்னு தான் கொடுக்காம வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் my V three ads பற்றி போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். Thank you.